வகுப்புங்கிறது 15 நாள் அப்படிங்கிறது சொல்கிறீங்க. ஆனால் 30 நாள் அப்படிங்கிறது வகுப்பு அப்படிங்கிறது எடுக்கிறாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க?
முதல் 15 நாட்கள் உங்களுக்கு அடிப்படைகளாக இருக்கும். பாடம்னா அதுதான் பாடம். அதோடு அங்கே உங்களை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால இன்னொரு 15 நாட்கள் உங்களுக்கு ஒரு வகுப்பில் 200லேருந்து 300 பேர் இருப்பாங்க மாணவர்கள். அவங்களும் அவங்கவுங்க ஜாதகத்தை போட்டு அவங்க அவங்களையும் பலன் சொல்ல வைக்கிற வகுப்பாக இருக்கும். அடுத்த 15 நாட்கள் ப்ராக்டிஸ் செஷனாக இருக்கும். சொல்லி கொடுத்ததை செயல்படுத்தக்கூடிய தன்மை உள்ள வகுப்பு. அப்போது இந்த ப்ராக்டிஸ் செஷன் ரொம்ப முக்கியம். அதனால் இன்னொரு 15 நாள் அடிஷ்னலாக சொல்கிறோம். அதே கட்டணம் தான். கட்டணம் நம்ம கூட்டலை, ஆனால் நம்ம இன்னும் கிளாஸஸை மட்டும் அதிகமாக கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். வகுப்பு எப்போ ஆரம்பிக்கிறோன்றதை எங்ககிட்ட விட்டுருங்க. முடிவை 30லேருந்து 40 நாள் வரைக்கும் வேரி ஆகும். ஏன் அப்படி வேரியேஷன்னா, உங்களுக்கு முழுமையான புரிதல் கொடுக்காம உங்களை அனுப்பிச்சிடக்கூடாதுன்னு நம்புகிறோம். ஸோ நீங்கள் திட்டமிடணும்னு நினச்சிங்கன்னா 30லேருந்து 40 நாள் ஆகும்னு திட்டமிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகளை தவிர்த்து, ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு இல்லை, அதனால் அந்த கணக்கில் எடுத்துக்காதீங்க. 30லேருந்து 40 நாள். ஸோ இது நல்லது தானே பண்ணுறோம், அதை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்குவீங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி வீடியோ கொடுக்கறதுக்கும் அதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் பதிவு பண்ணுற கட்டணம் மட்டும்தான். பதிவு பண்ணுற கட்டணத்தை தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த செலவும் உங்களுக்கு தேவையில்லை.
15 நாள் வகுப்பு, 15 நாள் இதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஜாதகத்தை வந்து போட்டு பதிவு பண்ணுன்னு சொல்கிறீங்க. அப்போ ALP வகுப்பில் ஜாயின் பண்ணால் நாங்களே ஜாதகம் கொண்டு வரணுமா? எத்தனை ஜாதகம் உதாரணமாக எங்கள் கையில் இருக்கணும்? எங்களுக்கு இந்த விவரம்லாம் தெரியாது, கொஞ்சம் சொல்லுங்கள்.